வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா இந்த பத்மம் டிசைன் வரையலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது வந்து ரோல் டாப் ரோல் டாப்புக்குள்ளே கால் டிசைன் ஆல்ரெடி நம்ம ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள் நண்பா. யூ டைப்பில் ஒரு ஃப்ளவர் வரைஞ்சிருக்கேன், ரெண்டாவது இந்த இலை வரைஞ்சிருக்கேன், அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இது வந்து மூணாவது டிசைன் நண்பா. இது வந்து இப்போ நம்ம சென்ட்ரு பாயிண்ட்டு மையம் வச்சுட்டு நம்ம அதுக்காண்டி ஒரு பத்மம் ஆசு ரெடி பண்ணிவிட்டு நம்ம அதுக்காண்டி வருக வேண்டியதான். இப்போ பாருங்கள், இந்த சென்ட்ரு வந்து வரிக்கிட்டு வரேன். இப்போ இதுக்காண்டி இந்த இந்த ஷேப்புக்கு வந்து நம்ம உளியை வந்து வச்சு எடுக்கணும். அதுக்காண்டி தான் உங்களுக்காண்டி நான் அந்த வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ நான் இது அடித்து அடித்து பழகி போனனால இந்த யூ ஷேப்பு நானே அடித்து எடுத்துருவேன். இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுறக்காண்டி இந்த மாதிரி நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த சென்டருக்கு வந்து நம்ம மையம் எடுக்கணும். பென்சில் வச்சு போட்டிருக்கோம் பாருங்கள், அது வந்து ஒரிஜினல் ஆசை இடம் கிடையாது. பேனால் வரைகிறத நம்ம அடிக்க போகிற இடம். பென்சில் வந்து அளவுக்காண்டி. இப்போ பத்மம் ஆசை வந்து இந்த பேப்பரில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரே அளவுக்காண்டி. ஏன்னா ரொம்ப நைஸ் உள்ளனால ஒரே அளவாக இருக்கணும். இந்த பேப்பர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரை எடுத்து நம்ம ஆசு ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு பேப்பர் இன்னொரு பேப்பர் ஒரு மூணு பேப்பரை பசையில் ஒட்டிட்டோம்னா பெய்காலில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பேப்பர் கிழியாது. இந்த பேப்பரை வச்சு இந்த இத்தனோண்டு பேப்பரை வச்சு நான் இந்த மாதிரி ஒரு இருபது கால் அடித்து கொடுத்துருக்கேன். அஞ்சு ரோல் டாப்பு மொத்தம். ஒரு ரோல் டாப்புக்கு நாலு கால், அப்போ கணக்கு பண்ணிங்க, மொத்தம் இருபது கால் நண்பா. அவ்வளோதான் இந்த வீடியோ பாருங்கள், கம்ப்ளீட்டாக வரைஞ்சி முடிச்சாச்சு. ஃபுல் காலையுமே நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.